பெருமாளுக்கு வில்வ அர்ச்சனை செய்யப்படுகிறது. மகா சிவராத்திரியில் சத்திரபாலிகா என்ற உற்சவம் நடைபெறும். அன்று உற்சவர் வைர விபூதி நெற்றிப்பட்டை அணிந்து திருவீதியுலா எழுந்தருளியுள்ளார். அபிஷேகத்தின் போது ஏழுமலையான் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறக்கிறார் என்பது ஐதீகமாக உள்ளது. திருமலை திருப்பதி கோவிலின் ஸ்தல விருட்சம் புளிய மரம் ஆகும். சாத்வீக கோலத்தில் இருந்தாலும் தெய்வீக கோலங்களில் ஆயுதம் இடம்பெற்று இருக்கும். ஆனால் திருமலையில் ஏழுமலையான் எந்தவிதமான ஆயுதமும் பிடிக்காமல் நிராயுத பாணியாகவே சேவையை சாதிக்கிறார். ஆங்கிலேயர்களில் Sir Thomas Munro, Colonel Geo Stratton, Llewellyn என்ற வீரர் ஆகியோர் பெருமாளுக்கு பக்தர்களாக இருந்ததோடு பல நேர்த்திக்கடன்களையும் செலுத்தியுள்ளனர். இதில் இன்று வரை பெருமாளுக்கு மன்றோ தடிகை என்ற ஒரு நிவேதனம் ஆங்கிலேயர்களின் பெயரால் அளிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. திருப்பதி அலமேல் மங்கைக்கு உரிய ஆடையை.